Welcome to Shakunthala. இன்றைக்கி வந்து சிக்கன் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சிக்கன் குழம்பு வந்து சப்பாத்தி, தோசை, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு 600 கிராம் இருக்கும் சிக்கனு. இது வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 பெரிய வெங்காயம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 தக்காளி அதுவும் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, குழம்பு மிளகாத்தூளுங்க. இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். இது கொஞ்சமாக சிக்கன் மசாலான்னு சொல்லுவாங்க. பேக்கெட் வந்து கடையில் கிடைக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிப்புக்கு வந்து பட்டை, லவங்க, ஒரு 4 பச்சை மிளகா, கருவேப்பிலை, சோம்பு வந்து நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கேஸ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஆயில் விட்டுக்கலாம். இந்த பட்டையும் லவங்கையும் போட்டுக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு பாதி வெங்காயம், கருவேப்பிலை. எப்பயுமே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எண்ணெயில் போடாதீங்க, அடி பிடிச்சிரும். அதனால் வெங்காயம் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி இதோட ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் சிக்கன் வந்து இதில் போட்டுடலாம். மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாங்க. இது நல்லா ஃப்ரை ஆகுங்க. இது நல்லா ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணியாச்சு. பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஆச்சி சிக்கன் மசாலா. உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணுமோ அது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க.
தண்ணி ரொம்ப கெட்டியாகவும் வேணாம், ரொம்ப தண்ணியாட்டமும் வேணாம். கொஞ்சம் ஒரு மீடியமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து மஞ்சத்தூள் வந்து இதில் வந்து ஆட் பண்ணலை. ஏன்னா சிக்கன்லேயே மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ஊற வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் மஞ்சத்தூள் வந்து உப்பு போட்டு ஊற வைக்கலனாக்கா இந்த மாதிரி செய்யும் போது போட்டுக்கோங்க மஞ்சத்தூள். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் இந்த வறுத்து அரைச்சி வச்ச சோம்பு பொடியை போட்டுடலாம். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லேசாக அப்படி கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றிடலாம். நல்லா ஒரு அட்டகாசமான சிக்கன் குழம்பு ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சகுந்தலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.